வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த ஒரு வெண்டைக்காய் பொடிமாஸ். இது பொடி கொண்டு தூவி செய்யக்கூடிய ஒரு பொரியல். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப உதிரி உதிரியாக வரக்கூடியதாக இருக்கும் இந்த பொடிமாஸ். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய சத்து நிறைந்தது. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும், சரிங்களா? இதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு அது கொஞ்சம் செவந்ததும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. அதை வதக்கிட்டு அது கூட ஒரு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு அரை கப்பு அதை கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா அதாக கூட வதக்கிக்கோங்க. அது ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே, அது நல்லா வதங்கின உடனே நீங்கள் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வந்து வெண்டைக்காயை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வ வெண்டைக்காயை அதாக கூட சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்தாக கூடவே சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. அது நல்லா கிளறி கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. தண்ணி விடாதீங்க. மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். திரும்பவும் திறந்து அதை ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்து திரும்பவும் அதை மூடிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் கழித்து அதுக்கு தேவையான அளவு அந்த காயெல்லாம் நல்லா வந்து சுருங்கி அதனுடைய அளவு குறைஞ்சி திட்டமாக வரும். பாதி வேக்காடு வெந்திருக்கும். அது வேகிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு பொடி செஞ்சுக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு, அதாவது ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ரெண்டு ஸ்பூன் உடைச்ச கடலை, ஒரு மூணு வரமிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு நான் தோலோடு போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இதாக கூட சேர்த்து ஒரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டு எல்லாத்தையும் மூடி நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடு வதங்கி இருக்கும். அந்த நேரம் நீங்கள் திறந்து நல்லா வதக்கி பா எடுத்து பாருங்கள். அந்த அதாக கூட அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு வந்து ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கால் கிலோ வெண்டைக்காய். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் கிளறி கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்ப மூடுங்க. அதற்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி திரும்பவும் அதை மூடிட்டு இதுக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி விடுங்க. தண்ணினா நீங்கள் கிளாஸ்லாம் விடாதீங்க, கையில் எடுத்து கொஞ்சமாக தெளித்து விடுங்க. ஒரே முறை தெளித்தா போதும்.
அது வந்து அந்த ஏற்கனவே அது வந்து நம்ம மூடும் போது விடுற வேர்வை தண்ணியும் இதாக கூடவும் சேர்த்து நல்லா வந்து அது வதங்கிடும். அது நல்லா வதங்கி நல்லா காயெல்லாம் வெந்து அதை நம்ம பார்க்கும் போதே தெரியும் நமக்கு. அந்த மாதிரி அந்த காயெல்லாம் வெந்த பிறகு சுருண்டு வரும். எண்ணெல்லாம் நம்ம விட்ட எண்ணெல்லாம் நல்லா சுருண்டு நம்ம பிரிஞ்சு வரும் அந்த காயாக கூட. அந்த நேரத்தில் நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறின உடனே அது நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும்போது அது அந்த பொடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வத கிளறினா போதும். அந்த மாதிரி கிளறும் பொழுது அந்த காயில் அந்த பொடியெல்லாம் நல்லா ஒட்டி மசாலா காரம்லாம் நல்லா இறங்கி நல்லா சுருண்டு வரும், உதிரி உதிரியாக வரும். அந்த நேரத்தில் அதை இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக, ரொம்ப சுவையாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சத்து நிறைந்ததும் கூட. கண்டிப்பாக இதை குழந்தைகளுக்கு இதுக்கு வந்து இது வந்து மோர் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஒரு கப்பில் போட்டு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் வேணாம் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி முறையில் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வெண்டைக்காய். ஒரு முறை இந்த பொடி மாசை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.